ஆ இன்னொன்னு சொல்றீங்க, என் பிள்ளைங்க வந்து சத்தம், எங்க பிள்ளைங்க சாகிற மாதிரி உங்க பிள்ளைங்க சா செத்தாதான் தெரியும்னு போட்டிருக்கீங்க, சம்திங் ஏதோ போட்டிருக்கீங்க. ஓகேவா? எனக்கு பார்த்தாலே ரொம்ப இரிட்டேட் ஆச்சு, கடுப்பாச்சு. பேசுறத பார்த்தா ஏதாவது கெட்ட வார்த்தையில சொல்லிடுவேணும்னு தோணுச்சு. நீங்க தான் நிறைய கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவீங்களே சார், பட் எங்களுக்கு அதெல்லாம் வராது. ஓகேவா? பட் என்னன்னா கொஞ்சம் கூட பொதுமக்களுக்கு அறிவுங்கிறதே கிடையாதா? எனக்கு ஒண்ணுமே புரியல. டாக்ஸை வந்து வளர்க்குறவங்க, என்னது சப்போர்ட் பண்றவங்க எல்லாம் தூக்கிட்டு போய் வீட்டுல வளர்த்துக்கோங்கன்னு சொல்றீங்க. நாங்க ஏன் சார் வீட்டுல வளர்க்கணும்? டாக் தெருவுல தான் சார் இருக்கும். தெரு தெருவுல இருந்து வளர்ந்த நாய்ங்க தான் அதுங்கெல்லாம். இன்னொன்னு, நீங்கெல்லாம் சூப்பரா ஏசி ரூம்ல இருந்துக்கிறீங்க, ஏசி ரூம்ல வந்து நீங்க நாயை தூக்கிட்டு போய் வளர்த்துக்கோங்கன்னு ஒருத்தவர் சொல்லியிருக்காரு. யாருன்னா ராம் கோபால் வர்மாவா. அவர் சொல்லியிருக்கிறாரு, ஆஹ் தெருநாய்ங்க வந்து குழந்தைங்களை கடிச்சு சாகும் போதெல்லாம் நீங்க எங்க போயிருந்தீங்க, நீங்க அப்பெல்லாம் பேச வராத, நீங்க இப்ப எதுக்கு பேச வரீங்க நாய்க்காகன்னு கேட்டிருக்காரு. ஏசி ரூம்ல போய் வச்சு வளங்கலன்னு சொல்லியிருக்காரு. நாங்க ஏசி ரூம்ல வச்சு வளர்க்குறோமோ இல்ல வந்து ஃபேன் ரூம்ல வச்சு வளர்க்குறோமோ அதெல்லாம் இங்க பேச்சு கிடையாது. நாய் தெருவுல தான் இருக்கும், அது அதுக்கும் ரைட்ஸ் இருக்கு. இந்த உலகம் only not for humans. First அதை தெரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்து பழகி இருக்கோங்க. அந்த காலத்துல இருந்தே நாய் இருந்திருக்கு. இப்ப என்னத்துக்கு நாய் நாய் நாய்ன்னு எல்லாம் வரீங்கன்னு எனக்கு புரியல. எனிவே அது பரவாயில்ல. நாய்ங்களுக்கு ஏபிசி வேக்சின் எல்லாம் கரெக்டா இந்த கவர்மெண்ட் போட்டுச்சான்னு நீங்க அங்க போய் கொஸ்டின் கேட்காம நாய்ங்க சப்போர்ட் பண்றவங்கள வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த நாய் பிடிக்காது ஏட்டர்ஸ் எல்லாம். சோ வந்து உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லைன்னு நல்லா தெரிஞ்சிடுச்சு. இன்னும் ஒண்ணு சொல்றேன், வேக்சின் போட்டாலும் நாய் கடிச்சிச்சுன்னா ரேபிஸ் வந்துடுமான்னு கேட்டீங்கன்னா, ரேபிஸ் வந்து நாய் கடிச்சா ரேபிஸ் வராம இருக்கிறதுக்கு நல்லா டெட்டால் போட்டு சோப்பு ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணி செவன் டைம்ஸ் கடிச்ச இடத்த கழுவுனீங்கன்னா ரேபிஸ் வராதுங்க, கொஞ்சம் கூட வராது, சான்ஸ் இல்ல. இன்னொன்னு, அப்படியே நீங்க கழுவுனாலும் உடனே அழைச்சிட்டு போய் கடிச்சவங்க பர்சனுக்கு வந்து நீங்க ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டுட்டா அதுவும் வராது. நீங்க வந்து தற்குறி மாதிரி எல்லாத்தையும் விட்டுருவீங்க. கடைசியில என்னன்னா எங்களை தற்குறிங்கிறீங்க. உம் இதுல யார் தற்குறிங்கிறது தெரியல. அப்புறம் இன்னொன்னு, பாலிமர் நியூஸ், நீங்க என்ன பண்றீங்க? நீங்க இப்பதான் வந்து எப்பயோ நடந்ததெல்லாம் எடுத்து இதோ ஆலந்தூர்ல நடந்திருக்குன்னு போட்டிருக்கீங்க. ஓகே, ஆலந்தூர்ல நடந்தது மேபி இப்ப இருக்கலாம், பட் வந்து பழைய வீடியோலாம் சேர்த்து கூட போட்டிருக்கீங்க. சோ வந்து இந்த எஸ்சி இந்த எஸ்சி இது ஹைகோர்ட் கொடுத்தாங்க பாத்தீங்களா ஜட்மெண்ட், உங்களால தாங்க இவ்வளோ ப்ராப்ளமும். நீங்க ஒழுங்கா ஆக்ஷன் எடுத்து ஒழுங்கா ஏபிசி கரெக்டா கண்ட்ரோல்ல வச்சிருந்தீங்கன்னா டாக்ஸும் இவ்வளோ அதிகரிச்சிருக்காது. இப்ப நீங்க பண்றேன் இந்த மாதிரி ஷெல்டர் கட்டுறேன்னு நீங்க சொல்றீங்களே, அந்த காசுல பாதி காசை நீங்க வந்து ஏபிசிக்கு போட்டிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. ஓகேவா? எனிவே பண்ணல. ஓகே, நீங்க ஆரம்பிச்சு விட்டுட்டீங்க, இங்க புகஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆஹ் அந்த தற்குறிங்களும் இவனுங்களும் புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கானுங்க. நீங்க எதுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக பண்றீங்க, அது நல்லா தெரியுது. பட் வந்து இன்னொன்னு சொல்றேன், பாலிமர் நியூஸ் நீங்க வந்து செமையா பண்றீங்க. நீங்க வந்து இந்த ஜாதி கொலைக்காக சாகுறாங்க பாத்தீங்களா, ஜாதிக்காக அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க, கொலை பண்றாங்க. தென் வந்து ரேபிஸ்ட் இருக்காங்க, ரேப் பண்ணவங்க இருக்காங்க, மர்டர் பண்ணவங்க இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் பத்தி பேசாத நீ. இப்பதான் நாய் பிரச்சனைய வந்து ஒன் டேக்கு மூணு வீடியோ, ஒன் டேக்கு நாலு வீடியோ, இந்த நாய் அங்க கடிச்சிருச்சு, இந்த நாய் இந்த குழந்தைய கடிச்சிருச்சு. உங்களுக்கும் நாய்க்கும் என்னதாங்க பிரச்சனை? பாலிமர் நியூஸ் உங்களுக்கும் நாய்க்கும் அப்பையிலேருந்தே பல பிரச்சனை இருக்கு போல. ஏதோ வந்து என்னது அந்த காலத்து பகைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கு போல. ஏன்னா நீங்க வந்து எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் வந்து தட்டி கேட்கறதுக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்ணலாம். ஸோ வந்து அதை பத்தி எகைன் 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 நியூஸ் போடலாம். ஸோ ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டு முடிச்சிடுவீங்க எல்லாத்தையும். பட் இந்த நாய் நான் மட்டும் நாலு நாள், அஞ்சு நாள், ஒரு வாரம், ஒரு மாசம், ஒரு வருஷம் கூட பண்ணிட்டு இருக்கீங்கங்க. உம் உங்களுக்கும் அந்த அஞ்சு அஞ்சறிவு ஜீவனுக்கும் என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. உம் முன்ஜென்ம பகைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி போல. ஸோ வந்து நீங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல காஸ் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேசணும், பட் பேச மாட்டேறீங்க. இங்க உள்ள ஹியூமன்ஸ்மே எடுத்துக்கிறேன், இங்க உள்ள மக்களுமே கேட்கிறேன், அறிவே இல்லாம நீங்கெல்லாம் வந்து போயிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்காக ஒரு கவர்மெண்ட் ஒண்ணு செய்யுதுன்னா அதையே தூக்கிக்கிட்டு நீங்களும் ஆடிட்டு இருக்கீங்க. அப்படிதான் இங்க போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அதை மறைக்கிறதுக்கு உடனே ஏதாவது ஒன்னு தூக்கிட்டு வருவாங்க. அதுதான் இந்த நாய் ப்ராப்ளம் இப்போ. சோ வந்து இப்ப நாய் ப்ராப்ளம் வந்துருச்சு, ஏதோ ஒண்ணு மறைஞ்சிருக்கும் இந்நேரம். சோ அந்த மாதிரிதான் இங்க போயிட்டு இருக்கோம். சோ இதெல்லாம் வந்து அவங்களோட வந்து என்னது அரசியல்வாதிங்க சூழ்ச்சின்னு சொல்லுவாங்க. பட் அதுல நம்மலாம் வந்து சூப்பரா ஆடிட்டு இருப்போம். அந்த மாதிரிதான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து இங்க எவ்வளவோ இந்தியால வந்து நிறைய கிரைம் நடக்குது, ஒவ்வொரு நாளைக்கு நிறைய கிரைம் நடக்குது. எவ்வளவோ பொண்ணுங்களை ரேப் பண்றாங்க, ரேபிஸ்ட் நிறைய பேர் போறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நீங்க சூசைடல் டெத் கொடுக்குறீங்களா? டெத் சென்டென்ஸ் கொடுக்குறீங்களா? கொடுக்கறது இல்லையேங்க. நீங்களாம் டெத் சென்டென்ஸை கொடுக்கறது கிடையாது. டெத் சென்டென்ஸ் கொடுக்கணும்னா மனித உரிமை வந்துருவாங்க உள்ள. ஸோ வந்து அப்ப அந்த ஒரு குழந்தை அதுல இறந்துருக்கும், ரேப் ஆகி அந்த குழந்தைய சித்திரவதைப்படுத்தி ரொம்ப கேவலமா, மனுஷன் கூட அப்படி பண்ண மாட்டான், அந்த அனிமல்ஸ் கூட அப்படி பண்ணாத, அந்த மாதிரி பண்ணி நீங்க வந்து சாவடிச்சிருப்பீங்க. பட் அவங்களெல்லாம் நீங்க விட்டுருவீங்க. நாய் வந்து தெரியாம ஒண்ணு கடிச்சிட்டு ஓகேவா. பட் வந்து இங்க சூசை இது ரேபிஸ்ட் பாக்குறதுக்கு நாய்ங்க கடிச்சு கொன்னதை பார்த்தோம்னா கம்மி தாங்க. உண்மையா சொல்லணும்னா ரேபிஸ்னால இறந்தது, நாய்க்கடினால இறந்தது வந்து ரேப் ரேப் பண்ணி இறந்ததை விட கம்மி இங்க. சோ அதுக்கு நீங்க ஏதாவது காசா நீங்க ஏதாவது பேசுங்க. இதை நீங்க வந்து ஒரு இது எடுத்து பேசுங்க. ஜிபி முத்து சார், உங்க வீட்டுல என் பொண்ணு இருக்குல்ல, சோ நீங்க அதை அதுக்காக பேசலாமே. இதுக்காகலாம் நீங்க ஒரு நாளும் பேசுன மாதிரி தெரியலையே சார். அப்படியே பேசி இருந்தாலும் ஒரே ஒரு வீடியோ போட்டு முடிச்சிடுவீங்க. ஆஹ் பேப்பர் ஐடி சார், ஆஹ் நீங்க வந்து அவ்வளோ பேசுற ஆளு நாய்க்கு இப்ப கதறீங்கல்ல.
வீடியோல அப்படி கதறீங்களா? என் வீட்டுல ஒரு புள்ள இருக்கு, என் வீட்டுல இப்படி ஆயிடுச்சு, உங்க வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்குல்ல, சோ அந்த பொண்ணுக்காக நீங்க பேசலாமே, ரேபிஸ்ட் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு நீங்க வந்து ஒரு உம் என்ன ஒரு நல்ல இன்ஃபுளுசரா பண்ணலாமே. நீங்க இன்ஃபுளுசர் கையில வந்து அவ்வளவு பெரிய திறமையெல்லாம் வச்சிருக்கீங்க, வாய் பேச்சு திறமையெல்லாம் வச்சிருக்கீங்க. அப்ப நீங்க வந்து அழகா பேசி ஆஹ் ஏதாவது ஜட்மெண்ட்ல மாத்த ட்ரை பண்ணலாமே. இப்ப நாய்ங்களை கொலை பண்ணணும், நாய்ங்களை வந்து தூக்கி உள்ளார போடணும், ஒழிக்கணும்னு இவ்வளோ போராடுற நீங்க அதை பண்ணலாமே, அது இன்னும் ரொம்ப நல்ல விஷயம் இல்ல. சோ இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்க வந்து நாய்கிட்ட வரலாம். தென் ஜிபி முத்து சார், பாலிமர் நியூஸ், அப்புறம் இன்னொருத்தவர் இருக்காரு, அவருக்கு நீங்க எல்லாம் இன்ஃபுளுயன்ஸ் சூப்பரா பண்ணலாம், நீங்கெல்லாம் இன்ஃபுளுயன்ஸ் சூப்பரா பண்றீங்க. ஸோ நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு வந்து நல்ல ஒரு இனிஷியேட் எடுத்து எப்படி வந்து டாக டாகை வந்து ட்ரீட் பண்ணணும்னு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு வீடியோ நீங்க கிரியேட் பண்ணி போடலாம். இல்லையா பொதுமக்களுக்கு நீங்க ஒரு நல்ல நியூஸ் சொல்லி கொடுக்கலாம். டாகை வந்து இப்படி பண்ணாதீங்க, அடிக்காதீங்க, துன்புறுத்தாதீங்க. சின்ன வயசுல இருந்தே வந்து உம் என்னது அடிச்சு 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 அதுங்களுக்கு சோறு கொடுக்காம இது கொடுக்காம அதை பண்ணாம இதை பண்ணாம அதை ஒரு ட்ராமால வந்து வர வச்சிருந்தா எந்த ஒரு பிள்ளையா இருந்தாலும் எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் ஒரு ட்ராமால வளர்ந்தவங்க எல்லாருமே அப்படிதாங்க இருப்பாங்க. அதனாலதான் ரேபிஸ்ட் வராங்க, அதனாலதான் எல்லாருமே வராங்க. சோ வந்து அதனாலதான் நாய் அஞ்சு அறிவு ஜீவன். சோ அதனாலதான் நாயும் கடிக்குது. சோ இதெல்லாம் நீங்க வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணலாம் ரொம்ப நல்ல விதமா மக்களுக்கு. பட் இதெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்க, ஏதோ ஒண்ணுத்த வந்து பேசணுமேனு வந்து பேசுறது.